الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் மகத்தான பேரருளால் ரபியுல் அவ்வல் நிறைவு பெற்று ரபியுல் ஆஹிர் துவங்கி இருக்கிற நேரம். பொதுவாகவே இந்தியாவை பொறுத்தவரையிலும் மற்றும் உள்ள உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் ரபியுல் ஆஹிர் வலிமார்களை நினைவூட்டப்படுவது இயல்பு. ரபியுல் ஆஹிர் பதினோராவது பிறையன்று வலிமார்களின் தலைவர் மொஹியத்தீன் அப்துல் காதர் ஜிலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் தன் ரப்பை சந்திப்பதற்கான அந்த நாள். பொதுவாக ரபியுல் ஆஹிர் மாதத்தில் இறைநேசர்களின் தலைவர் கௌசுல் ஆதம் முஹீதீன் அப்துல் காதர் ஜைலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸையும் அவர்கள் சார்ந்த வலிமார்கள் குறித்தும் நினைவூட்டப்படுவதென்ற அடிப்படையில் வலிமார்கள் என்றால் யார் என்ற புரிதல் இப்போது நமக்கு தேவைப்படுகிறது. அவுலியாக்கள் என்றால் யார் என்பதை பற்றிய தவறான புரிதல்கள் நிறைய நிரம்பி கிடக்கிறது. அவுலியா என்ற வார்த்தைக்கு அல்லாஹுவின் நேசர்கள் என்பது பொருள். பொதுவாக பொது சமூகம் இந்த வார்த்தைக்கு பலரும் பலரும் பலவிதமாக பொருள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஒரு கட்டம் அவுலியாக்கள் என்றால் தர்காக்களில் அடங்கியிருப்பவர்கள் மட்டும்தான் என்றொரு கருத்தாக்கமும் மனித சமூகத்தில் உண்டு. அவுலியா அப்படின்னு ஒருத்தரை பார்த்து சொல்லணும்னா அவர் நடப்பில இருக்கக்கூடாது, மூத்தா போயிருக்கணும். குறைந்தபட்சம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால மூத்தா போயிருக்கணும். அங்கே ஒரு ஏதாவது ஒரு ஒரு குப்பா கட்டி இருந்தால்தான் அதைத்தான் வலிமார்கள் அவுலியாக்கள் என்று கருதுவது என்பது வழக்கத்தில் இருக்கிறது. ஆனால் அவுலியாக்கள் தர்காக்களில் அடங்கி இருப்பவர்கள் மட்டுமல்ல என்பதை புரிந்தாக வேண்டும். சமூகத்தில் அவுலியாக்கள் என்பது அல்லாஹுவின் நேசர்கள் என்பது ஏதோ முன்னால் வாழ்ந்து சென்றவர்கள் என்பது மட்டுமல்ல, சமுதாயத்தில் அவர்கள் செய்த அந்த பணிக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிற வெகுமதிதான் அவர்களை பற்றிய நல்ல எண்ணங்களை, நல்ல அபிப்பிராயங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா காலம் காலமாக பதித்து விடுகிறார். ஒரு காலத்தில் ஒரு நாட்டில் ஒரு பகுதியில் சமுதாயத்திற்காக தீனுக்காக சில தியாகங்களை செய்கிற பெருமக்கள் காலம் உள்ளவரை அவர்கள் மனிதர்களின் இதயங்களில் நினைவு கூறப்படுவது இயல்பு. காந்தியை நினைவு கூறுவதும் நேருவை நினைவு கூறுவதும் அவர்களுடைய அவருடைய உருவத்தை ரூபாய் நோட்டுகளில் எல்லாம் நினைவு கூறப்படுவதெல்லாம் ஒரு தியாகத்திற்கான வெளிப்பாடு. அதுபோல வலிமார்கள் தங்களை, தன் உயிரை, தனது உடலை, தன்னுடைய பொருளாதாரத்தை எதையும் பொருட்படுத்தாமல் தன் ரப்புக்காக இந்த தீனை முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய இந்த ஷரீஅத்தை உலகம் உள்ளவரை அங்கே கொண்டு போய் சேர்ப்பதற்காக அவர்கள் பாடுபட்டதற்காக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களை பற்றிய நல்லெண்ணத்தை சமூகத்தில் விதைத்து விடுகிறான். எனவே உலகம் முழுக்க அவர்கள் நினைவு கூறப்படுவார்கள். எங்கெல்லாம் எந்தெந்த பகுதிகளெல்லாம் அவர்கள் மூலம் தீன் பரவியதோ பரவிய இடங்களில் அவர்கள் நினைவு கூறப்படுவார்கள். கியாமத்து வரை இது தொடரும். ஏதோ ஒரு பத்து வருஷத்துக்கு இருபது வருஷத்திற்கு நினைவு கூறப்பட்டு அதற்கு பிறகு அட்ரஸ் இல்லாமல் போகின்ற தலைவர்களை போன்றல்ல வலிமார்கள் என்பவர்கள். நபிமார்களை, சஹாபாக்களை, வலிமார்களை உலகம் உள்ளவரை நினைவு கூறப்பட வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை அல்லாஹ் உலகத்தில் நடப்பாக்கி விட்டான். எனவேதான் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள், ஆயிரத்தி இருநூற்றுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள், இந்தியாவிற்கு கடற்கரை ஓரமாக வந்த வலிமார்கள், எத்தனை எத்தனையோ பேர் சமூகத்தில் நினைவு கூறப்படுவது இந்த அந்தஸ்தில் தான். வலிமார்களை நினைவு கூற வேண்டும் என்று நாம் நினைப்பதல்ல, இதற்கான எண்ணத்தை அல்லாஹ்வே நம் இதயங்கள் விதைத்து விடுகிறார். அவர்களை சந்திப்பதற்கான சூழலை அல்லாஹ்வே ஏற்படுத்தி விடுகிறார். இப்போது சொல்ல வருகிற செய்தி என்ன? வலிமார்கள் என்பவர்கள் வெறுமனே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வாழ்ந்து சென்றவர்கள் மட்டுமல்ல என்பது நமக்கு புரிய வேண்டிய முக்கிய செய்தி. வலிமார்கள் என்பவர்கள் கியாமத்து வரை தொடர்வார்கள். அல்லாஹுவின் நேசர்கள், அல்லாஹுவின் மஹப்பத்திற்காக தன்னை முழுக்க அர்ப்பணித்து வாழுகிற பெருமக்கள். அந்த இறை நேசர்கள் என்பவர்கள் கியாமத்து வரை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் மனித சமூகத்தில் சில நேரங்களில் அடையாளம் காணப்படுவார்கள், பல நேரங்களில் அடையாளம் காணப்படாமலேயே வாழ்ந்து மரணிப்பவர்களும் உண்டு. மொத்தத்தில் வலிமார்கள் என்பவர்கள் கியாமத்து வரை தொடரும். நபித்துவத்திற்கு ஒரு முத்திரை உண்டு. நபிமார்களின் வரிசை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தில் துவங்கி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நிறைவு பெறுகிறது. வலாக்கின் ரசூலுல்லாஹி வ காத்தமன் நபியின், நபிமார்கள் இறுதியானவர் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சொல்லி அல்லாஹ் நிறைவு செய்து விட்டார். இதன் பிறகு நபிமார்கள் என்பவர்கள் யாரும் தோன்றப் போவதில்லை. யாராவது நானும் ஒரு நபிதான் என்று காலரை தூக்கிவிட்டால் அவனை கொலை செய்ய வேண்டும் என்பது மார்க்க சட்டம். அவன் வாழ வேண்டியவன் அல்ல, சாக வேண்டியவன். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எனக்கு பின்னால் நானும் ஒரு நபிதான் என்று சொல்லிக்கொண்டு முப்பது பேர் வருவார்கள். முப்பது பேர். சயாத்தூன மின்பாதி நபியும் சலாசூன கஸாபுன், பொய்யான நபிமார்கள் முப்பது பேர். எப்படி நபிமார்கள் என்ற பரிசுத்த அந்த தொடரில் பொய்யர்களும் தோன்றுவார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி தோன்றுபவர்களை வாழ விடக்கூடாது. முசைலமா என்பவன் ரசூலின் காலத்திலேயே அப்படி ஒரு ஒரு கருத்தை, நானும் ஒரு நபிதான் என்று பேச துவங்கிய போது அவனை எங்கு கண்டாலும் கொலை செய்யும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டார்கள் என்பது வரலாறு ஹதீஸில் நிரம்ப இருக்கிறது. எனவே நபித்துவம் என்பது நிறைவு பெற்றுவிட்டது. அதற்கு பிறகு அதற்கு தொடர் கிடையாது. ஆனால் விலாயத் என்கிற இறை நேசத்துவம் என்பது கியாமத்து வரை தொடரும். ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னால் வரை, ஏதோ ஹிஜ்ரி ஐநூறுல ஆறுநூறுல மட்டும் அது வரைக்கும் வாழ்ந்தவர்கள் அவுலியாக்கள், அதன் பிறகெல்லாம் சாதாரண மனிதர்கள் என்ற சுருக்கம் இங்கே கிடையாது. யாரும் அல்லாஹுவின் நெருக்கத்தை பெற முயற்சித்தால், அந்த நெருக்கத்தை பெற்றவரின் சகவாசத்தில் தன்னை அர்ப்பணித்தால் அவர்கள் இறைநேசர்களாக ஆக முடியும் என்பதை புரிந்தாக வேண்டும். இது அவுலியான்னு சொன்னா ஏதோ ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தா தான் அவுலியாவா இருக்க முடியும். நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாழ்ந்துட்டு இருக்கிற இப்போதெல்லாம் நம்ம எல்லாம் அவுலியாக்களாக ஆக முடியாது என்று புரிந்தால் அது தவறான புரிதல். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட முத்திரையை இங்கே வலியார்கள் வலிமார்களுக்கு வைக்கவில்லை. அது கியாமத்து வரை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பது இங்கே கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய செய்தி. ஆக ஒவ்வொரு காலத்திலேயும் வலிமார்கள் அந்தந்த காலத்தில் தன் ரப்பை முன்னிறுத்தி சமூகத்தில் ஏற்படுகின்ற சீர்கேடுகளை களைவதற்காக அல்லாஹுவினால் தேர்வு செய்யப்படுவார்கள். ஒவ்வொரு நாட்டிற்கும் அல்லாஹுவினால் தேர்வு செய்யப்பட்டு அனுப்பப்படுவார்கள். அப்படித்தான் காஜா மொயினுத்தீன் சிஸ்தி ரஹிமஹுல்லாஹ் ஆப்கானிஸ்தானுடைய சீஸ்தான் பகுதியில இருந்து, அவருக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? பிறந்தது ஓரிடம், வாழ்ந்து மறைந்தது ஓரிடம், எதற்கு இங்கே வர வேண்டும்? அல்லாஹ் ரசூலால் தேர்வு செய்யப்படுகிறார்கள். கனவினால் அறிவிக்கப்படும், இந்த ஊருக்கு போங்க, இந்த ஊர்ல நிறைய பேர் ஏதேதோ அனாச்சாரங்களை செய்கிறார்கள் என்று அறிவிக்கப்படுகிற போது அறிவிக்கப்படுகின்ற அந்த பகுதியை நோக்கி அவர்கள் பயணம் புறப்பட்டு வந்து சமூகத்தில் ஒரு இடத்தில் தங்கி அவர்கள் அந்த சமூக சீர்கேடுகளை களைவதற்காக தேர்வு செய்யப்படுபவர்கள் வலிமார்கள். அப்படி நாடுகள் முழுக்க, உலகத்தின் மூலை முழுக்கெல்லாம் வலிமார்கள் நிரப்பி கிடக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவுக்கு கிடைத்திருக்கிற பெரும் பாக்கியம் என்னவென்றால், முஸ்தத்ரக் ஹாக்கிமில் ஒரு அறிவிப்பு வருகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்தியாவில் தான் ஏகத்துவத்தினுடைய வாடையை நான் நுகருகிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்தியாவை குறித்து சொல்லியிருக்கிற ஒரு ஹதீஸ் ஹதீஸிலே பதிவாக இருக்கிறது. இந்தியாவில் தௌஹீத் என்கிற அந்த அல்லாஹுவை பற்றிய ஏகத்துவத்திற்கான அற்புதமான வாசனையை நான் நுகர்கிறேன் என்றார்கள். அந்த வழியின் அடிப்படையில் உலகத்தின் பெரும் பெரும் வலிமார்கள் இந்தியாவை நோக்கியே படையெடுத்திருப்பதாக வரலாறு சொல்கிறது. ஹஜ்ஜத்துல் வதாவில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே நின்று கொண்டு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களையும் குழுமி இருக்கிற அந்த சபையில் வைத்து, நான் சொல்ல வேண்டிய செய்திகளை நான் முறையாக அறிவித்து விட்டேனா என்று கேட்டபோது எல்லா சஹாபாக்களும் கது பல்லகத்த ரிசாலத்தா வ அத்தைத்தல் அமானா, நீங்கள் அமானிதத்தை ஒப்படைத்து விட்டீர்கள் நபியே, உங்கள் தூதுத்துவத்தை நிறைவாக சொல்லிவிட்டீர்கள் நபியே என்று அந்த மக்கள் சஹாபாக்கள் குழுமம் சொல்லி முடித்த போது, அல்லாஹு மஷ்ஹத், ரப்பே நீதான் இதுக்கு சாட்சி என்று சொன்ன மாத்திரத்தில் அங்கே அரபா மைதானத்தினுடைய ஹஜ்ஜு கிரியைகளை முடித்ததற்கு பிறகு பிரிந்து சென்ற சஹாபாக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் பரவினார்கள். உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேரில் முப்பதாயிரத்திற்கும் குறைவானவர்கள் தான் மக்காவிலும் மதீனாவிலும் ஓய்வெடுப்பதாக அடங்கி இருப்பதாக வரலாறு சொல்கிறது. மீதமுள்ளவர்கள் தொள்ளாயிரத்திற்கும் தொண்ணூறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் மூளை முடுக்கெல்லாம் பரவினார்கள். போகிற பாதையில் எங்கே அவர்களுக்கு நேர்படுகிறதோ, அவர்கள் பாதை வருகிறதோ போனார்கள், மக்களை சந்தித்தார்கள், தீனை எடுத்து சொன்னார்கள். அந்த அந்த வரிசையில் இந்தியாவினுடைய நீண்ட நெடிய கடற்கரை முழுக்க வலிமார்கள் சஹாபாக்கள் நிரப்பி நிரப்பி வழிந்ததன் விளைவாய் இந்த உம்மத்தில் இந்தியா உலகத்தினுடைய முஸ்லிம் பெருமக்களை நிறைவாக கொண்டிருக்கிற அற்புதமான பூமியாய் நாம் இந்த பூமியில் வாழ வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நன்றியுணர்வோடு நாம் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். வலிமார்கள் அப்படி ஒவ்வொரு பூமியிலையும் பரவி சென்றவர்களின் பட்டியலில் அவர்கள் ஆங்காங்கே இருக்கின்ற சமூக சீர்கேடுகளை களைவதில், தீனை நிலைநாட்டுவதில், ஒருவேளை முஸ்லிம் சமூகமாக வாழ்ந்து தீனுக்குள்ளே பல்வேறு குழப்பங்கள் வருகிற போது அதை எதிர்த்து போராடுவதில் தனி மனிதராக இருந்தாலும் அவர்கள் துணிவார்கள். ஏனென்றால் அவர்கள் தன் ரப்பை மட்டும் பயப்படுவார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அவுலியாக்கள் என்றால் யார்? அதற்கு ஒரு டெபனிஷன் அல்லாஹ் சொல்றான். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹுவின் நேசர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்களுக்கு பயமும் இல்லை, கவலையும் இல்லை. பயமும் இல்லை, கவலையும் இல்லை. அவன் என்ன சொல்லிடுவானோ, இவன் என்ன சொல்லிடுவானோ என்ற பயம் அவர்களுக்கு கிடையாது. அடுத்து என்ன நடக்க போகிறதோ என்ற ஃபியூச்சரை பற்றிய கவலையும் அவர்களுக்கு ஒரு காலம் கிடையாது. எனவே துணிந்து பேசுவார்கள். அஃதலுல் ஜிஹாதி கலிமத்து ஹக்கின் இந்த சுல்தானின் ஜாயிர். ஜிஹாது போராட்டம் என்பது வாளை உயர்த்துவதோ தோட்டாக்களை தூக்குவதற்கு பெயர் மட்டுமல்ல. மிகச்சிறந்த ஜிஹாது போராட்டம் எதுவென்றால், ஒரு அநியாயக்கார அரசன் இருக்கிறான் என்றால் அவன் முன்னால் நீ செய்யறது தப்பு, நீ செய்வது தவறு, இப்படித்தான் நடக்க வேண்டும் என்ற சத்தியத்தை துணிந்து சொல்கிற நபராக இருக்க வேண்டும். அப்படி துணிந்து சொல்வதுதான் ஜிஹாதில் மிகச்சிறந்த ஜிஹாத் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துணிந்தார்கள் சஹாபாக்கள், துணிந்து பேசினார்கள் தாபியீன்கள், வலிமார்கள். ஆங்காங்கே அந்த பட்டியலில் உலகத்தில் இருக்கிற எல்லா வலிமார்களையும் கௌசுல் ஆலம் முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகத்துவம் மதி மதிப்பும் உண்டு. ஏனென்றால் பகதாது மாநகரம் உலகத்தினுடைய பெரும்பான்மை முஹத்திஸ்களை, மிகப்பெரிய வலிமார்களை நிரம்பி இருந்த அந்த பூமி. அப்பாசிய ஹலீஃபாக்கள் ஆட்சி புரிந்து வருகிற சமயம் ஹிஜ்ரி ஆறாவது நூற்றாண்டு முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வசிக்க துவங்கினார்கள். பொதுவா நம்ம சிறுபான்மையா இருக்கும் போது நம்ம இடத்தில் இருக்கிற பக்குவம் என்பது பெரும்பான்மையாக ஆகிற போது ஒரு துணிச்சல் வருகிற போது என்னை யாரு கேட்ட போறான்னு ஒரு தைரியம் வரும் பாருங்க. அப்போது எல்லா சீர்கேடுகளும் பரவிவிடும். இது யதார்த்தம், இது யதார்த்தம். அப்படித்தான் நடந்து முடிந்தது. நீங்கள் வாசித்து பார்த்த இஸ்லாமியின் வரலாறில் பாருங்கள், பத்ரில் மிகச் குறைவாக முன்னூத்தி பதிமூன்று பேர் இருந்த போது, உஹதில் ஆயிரம் பேரிலும் குறைவாக எழுநூறு பேர் இருந்த போது, ஹந்தக்கில் அதைவிடவும் குறைவாக ஒவ்வொன்றிலும் இருந்த போது மூவாயிரம் பேர், முன்னூத்தி பதிமூணு பேர், எழுநூறு பேர் என்று சிறுபான்மை சமூகமாக இருந்த போது நமக்கு இருந்த அந்த பக்குவ நிலை ஹுனைனில் கொஞ்சம் அதிகமாக இருந்த போது, ஹுனைன் போரில் நாம தான் நிறைய பேர் இருக்கோம்ல, இது அஜபத்துக்கும் கசரத்துக்கும் நீங்கள் நிறைவாக இருப்பதாக உங்களுக்குள்ளே ஒரு ஒரு எண்ணம் வந்ததல்லவா? அந்த எண்ணத்தினால் ஒரு சிறு தோல்விக்கு அல்லாஹ் ஹுனைன் போரில் ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியதாக குர்ஆன் சொல்கிறது. எனவே பெரும்பான்மை சமூகமாக இந்த முஸ்லிம் சமூகம் வளர்கிற போது என்னை யார் கேட்க போகிறார் என்ற துணிச்சலில் சில நேரங்களில் குற்றங்கள் மன்னித்து விடுவதுண்டு. அப்படித்தான் பகதாது மாநகரத்தில் அந்த அப்பாசிய கலீஃபாக்கள் என்னை எதிர்த்து யார் கேட்க போகிறார்கள் என்ற துணிச்சலில் நிறைய தவறுகளை துணிந்து செய்ய துவங்கினார்கள். மக்களும் உலகாசையின் மீது கூடுதல் மதிப்பு வந்தது, கூடுதல் பிரியம் வந்தது. மறுமையை சுத்தமாக மறை மறை மறக்க துவங்கினார்கள். மறுமையை மறந்து உலகாசையிலேயே மூழ்கி பித்து பிடித்தவர்களாய் வியாபாரத்திலும் அவர்களுடைய அவர்களுடைய ஈடுபாட்டிலேயும் ஒரு ஒரு உச்சகட்டமான போதை அவர்களுக்கு தலைக்கேறுகிறது. அரசர்கள் தனி யாரும் என்னை எதிர்த்து கேட்க மாட்டார்கள் என்ற துணிச்சல் அவர்களுக்குள்ளே பிறக்கிறது. சவுதியில ஒரு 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 வருஷத்துக்கு முன்னால ஐநூறு தியேட்டர்கள் புதிதாக திறக்கப்பட்டது, திரையரங்குகள் புதிதாக திறக்கப்படும். சவுதியிலியா சுபஃபுல்லா தோபா தோபான்னு நம்ம பேசிக்கிறோம். அப்போ ஒரு நாட்டில் இப்படியெல்லாம் பரவலாக ஆகிற போது மார்க்க அறிஞர்கள் சில பேர் ஜும்மா மேடைகளில் துணிச்சலாக இது தவறு என்று பேசினார்கள். பேசியவர்கள் பேசிய இடத்திலேயே அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்பது தற்போதைய ஊடகத்தின் செய்தி. இப்போது தகவல் என்னவென்றால், அதிகாரத்தின் உச்சத்தில் இருக்கிற போது என்னை எதிர்த்து யாரும் கேட்க முடியாது என்று யாரும் வாய் பொத்தி இருக்கின்ற தற்போதைய சூழலை போல அன்றைக்கும் பகதாது மாநகரத்தில் அப்படித்தான் நடந்தேறியது. அப்பாசிய கலீஃபாக்கள் பேசினால், அவர்களின் அதிகாரத்தை எடுத்து சொன்னால் யாரும் வாய் திறக்க முடியாது என்கிற போதுதான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவினால் மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் தேர்வு செய்யப்படுகிறார்கள். அபூ சயீத் மஹ்ரமி இடத்திலே பாடம் பயின்ற காலங்கள் தன்னை முழுமையாக மறைத்துக் கொண்டு பக்குவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற சமயம் ஒரு நேரம் அவர்களின் பக்குவ நிலை சிறுபிராயத்திலே இருந்து சமூகத்தில் உணரப்பட்டது. நாம் எல்லாம் படித்தறிந்த வரலாறு தான். சின்ன பிள்ளையா பத்து பன்னெண்டு வயசுல அவர்கள் பகதாதில இருந்து அவர்கள் கல்வி பயில்வதற்காக போன நாட்களில் அவர்கள் தான் வைத்திருந்த பொற்காசுகளை கொள்ளையர்கள் கூட்டத்திற்கு அவர்கள் அடையாளம் காட்ட வேண்டி வந்த போது அவர்கள் பொய் சொல்லாமல் நிறைவான உண்மையை சொன்ன போது, ஏப்பா பணத்தை மறைக்காம உண்மையை சொன்ன என்று கேட்ட போது, என் தாயை நான் என் தாய்க்கு நான் சொன்ன உபதேசம், அவர்கள் எனக்கு சொல்லி இருக்கிற அறிவுரை இதுதான் என்றெல்லாம் பேசிய செய்திகள் நாம் சிறுபிராயத்தில் நீதி கதைகளின் வரலாறு வரலாறின் வழியாக, பாட்டி கதைகள் வழியாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா? சிறுபிராயத்திலே இருந்து அவர்களின் பக்குவ நிலை பகதாது மாநகரத்தில் உணரப்பட்டிருந்தது. எனவே கௌசலாத மொஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களை பலரும் குறிப்பாக அவர்களை போற்றுவித்த, அவர்களுக்கு கற்பித்த ஆசிரிய பெருந்தகைகள் ஹம்மாத் ரஹிமஹுமுல்லா, அபூ சயீத் மஹ்ரமி ரஹிமஹுமுல்லா போன்ற பெருந்தகைகள் நீங்கள் உரையாற்ற வேண்டும் என்று பணிக்கிறார்கள். பகதாதில் ஒரு பெரும் மைதானம், மைதானத்திலே வந்து உரையாற்றுவதற்கு அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. எல்லோரும் வற்புறுத்தியதின் பேரில் வாரத்திற்கு மூன்று நாட்கள் பயான் செய்வதற்கு ஒப்புக்கொள்கிறார்கள். கௌசுல் ஆதம் மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி ஒன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மூன்று நாட்களும் தொடர்ந்து பயான் செய்வதற்கு ஒப்புக்கொள்கிறார்கள். வாரத்தின் மூன்று நாட்கள் பயான் பேச துவங்குகிறார்கள். செய்திகள் குர்ஆனையும் ஹதீஸையும் பகிர துவங்குகிறார்கள். சிறு சிறு கூட்டமாக இருந்த அவர்களின் பயானை கேட்பதற்கு உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் நிரம்பி இருக்கிறது. எந்த அளவுக்கென்றால் ஒரே சபையில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் அங்கே குழுமினார்கள். வலிமார்களின் அந்த பயானை, கௌசுல் ஆதத்தினுடைய பயானை கேட்பதற்கு ஒரு சபையில் குறைந்தபட்சம் எழுபதாயிரத்திற்கும் குறைவாக யாரும் இருக்க மாட்டார்கள் என்று இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் உலகத்தின் பிரசித்தி பெற்ற ஹதீசுக்கலா வல்லுநர்களில் குறிப்பிடுகிறார்கள். அவ்வளவு பெரிய பெரும் கூட்டம் இன்றைக்கு போல் மைக் வசதிகள் இல்லாத அன்றைய கூட்டத்தில் குழுமியிருந்த மாணவர்களினுடைய ஸ்டேட்மெண்ட், வாக்குமூலம் என்னவென்றால், அவர்கள் முதல் சப்பில் எப்படி உரையாற்றுகிறார்களோ அதே அளவுக்கு சப்தம் எழுபதாயிரம் பேருக்கும் கடைசி வரிசையில இருப்பவருக்கு வரை அனைவருக்கும் கேட்கும். மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் சமூகத்தின் சீர்கேடுகள் குறித்து, அரசர்கள் செய்கிற தவறுகள் குறித்து, அரசர்கள் எல்லாம் கூட குழுமி இருக்கிற அந்த சபையில் துணிச்சலாக தன் ரப்பை பயந்து சொன்னார்கள், எடுத்து பேசினார்கள். யாரும் அவர்கள் அந்த சபையிலே அமர்ந்திருந்தவர்கள் பலரும் இதயத்தில் ஒரு பெரும் மாற்றம் ஏற்பட்டது. வரலாற்றில் ஒரு லட்சம் திருடர்கள், ஒரு லட்சம் பகல் கொள்ளையர்கள். அன்றைக்கெல்லாம் பிரயாணங்கள் காலங்களில் இன்றைக்கு போல் வாகன வசதிகள் இல்லாத அன்றைய காலம். அப்போதெல்லாம் நடை பயணமாக, ஒட்டக பயணமாக ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு, ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டிற்கு பயணம் புறப்பட்டு செல்கிற அன்றைய காலத்தில், அன்றைக்கு பயணத்தில் இடையிலேயே நிறுத்தி கொள்ளையடிக்கிற கொள்ளையர்கள் கூட்டம் பகதாது மாநகரத்தில் நிரம்பி இருந்தது. பயானில் கொள்ளையர்களும் திருடர்களும் ஒன்று சேர்ந்து பயானை கேட்க துவங்கினார்கள். ஒரு லட்சம் கொள்ளையர்கள் திருடர்கள் திருந்தியதாக வரலாறு சொல்கிறது. ஒரு லட்சம் பேர் திருடியவர்கள் திருந்தியது மட்டுமல்ல, அவர்கள் இறை நேசர்களாக மாறிப்போனார்கள். அல்லாஹ்வின் நேசர்களாகவே அவர்களை அவருடைய வார்த்தைகள் மாற்றியது. மட்டுமல்லாமல் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட யூதர்கள், அன்றைக்கு யூதர்களின் கை ஓங்கி இருந்த சமயம், யூதர்கள் எல்லாம் அந்த பயானிலே வந்து அவர்களின் அறிவுரைகளை கேட்க துவங்கினார்கள். யூதர்கள் பயான் முடிந்த பிறகு கைகளை கொடுத்து இஸ்லாமை ஏற்பார்கள். கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட யூதர்கள் இஸ்லாமை ஏற்றார்கள். மட்டுமல்லாமல் ஆகிரத்தை பற்றி அவர்கள் பேச துவங்கியதன் விளைவு நாற்பது வருடங்கள் தொடர்ந்து பயான் துவங்கியது. நாற்பது வருடங்கள் இடைவிடாமல் ஒவ்வொரு வாரமும் மூன்று நாட்கள் தொடர்ந்து பேசியதன் விளைவாய் லட்சக்கணக்கான பேர் அந்த சபையில் கூடுவிருப்பார்கள். தொழு அந்த பயான் முடிந்ததற்கு பிறகு நூற்றுக்கணக்கான பேர் அங்கே ஜனாசாவாக கிடப்பார்கள். நூற்றுக்கணக்கான பேர் அல்லாஹுவினுடைய அன்பை குறித்தும் அவன் குறித்திருக்க அவனுடைய ரஹமத்து குறித்தும் மிக விரிவாக பேசுவார்கள். வஹீத் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் மனிதர்கள் செய்கிற தவறு குறித்தும் அவன் உங்களை அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் முன்னாலா உங்களுக்கு தவறு செய்வதற்கு மனம் வருகிறது என்று அவர்கள் பேசுகிற அந்த வார்த்தைகள் இதயத்தை தட்டி எழுப்பியது மட்டுமல்ல, பல நூற்றுக்கணக்கான பேரை இறைநேசர்களாக மாற்றியது, பல்லாயிரக்கணக்கான பேரை தௌபா செய்ய வைத்தது. ஒவ்வொரு பயான் முடிந்த பிறகு ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் மூன்று நாட்கள் பயான் நிகழ்வு முடிந்ததற்கு பிறகு அடுத்த வேளையாக ஜனாசா தொழுகை தான் நடைபெறும். என்றால் எத்தனை ஆயிரக்கணக்கான பேருடைய இதயங்களில் பெரும் தௌபாவிற்கான வாசல் திறந்திருக்கிறது என்பது கவனத்தில் கொள்ளத்தக்கது. ஆய்வாளர்கள், மார்க்க அறிஞர்கள் நிறைய பேர் சொல்கிற செய்தி, கௌசுல் ஆலத்தினுடைய பெரிய அற்புதம் என்னவென்றால், வார்த்தையை கேட்டவர்கள், காதில் விழுந்தவர்கள் இதயங்களில் யாரும் மனமாற்றம் ஏற்பா ஏற்படாமல் அந்த சபையில இருந்து ஒருவர் கூட எழுந்து செல்ல முடியாது. வார்த்தை விழுந்ததென்றால் அடுத்த வினாடி பொழுது அவர்கள் இதயத்திற்குள் ஏதாவது ஒரு குளறுபடி உண்டாகும். தன் ரப்பை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை பெரும் உச்சத்தில் அங்கே அவர்கள் மூர்ச்சையற்றே வஃபாத்தாகி விடுவார்கள். இப்படி நிறைய பேரை கௌசுல் ஆலம் மொஹீத் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் பக்தாது மாநகரத்தில் ஒரு பெரும் புரட்சி செய்தார்கள். ஹலீஃபாக்கள், அரசர் பெருமக்கள் எல்லோரும் அந்த சபையிலே வந்து குழும துவங்கினார்கள். விளைவு என்னவென்றால், அந்த நூற்றாண்டில், ஹிஜ்ரி ஆறாவது நூற்றாண்டில் ஏற்பட்டிருந்த அவ்வளவு பெரிய சமூக சீர்கேடுகள் இந்த ஒரு பயானின் மூலமாக ஒரு பெரும் மாற்றம் உருவானது. அடுத்த ஒரு பத்து தலைமுறைக்கு பக்தாது மாநகரம் புனிதமாக வாழ்வதற்கான ஒரு அற்புதமான கட்டமைப்பை மொஹீத் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அமைத்து தந்தார்கள். நான் பக்தாது மாநகரத்திற்கு போன வருடம் செல்லுகிற ஒரு பெரும் வாய்ப்பு கிடைத்தது. பக்தாதிலே மட்டும் கிட்டத்தட்ட உலகத்தின் தலை சிறந்த வலிமார்கள் மட்டும் ஆயிரக்கணக்கில் நிரம்பி இருக்கிறார்கள். உலகத்தில் ஆயிரக்கணக்கான வலிமார்கள் ஒவ்வொரு தெருவிலும் நிரம்பி இருக்கிறார்கள். இமாம் அபு ஹனீஃபா அந்த நகரத்தை சார்ந்தவர், இமாம் அஹமது இப்னு ஹம்பல் அந்த நகரத்தை சார்ந்தவர். உலகத்தின் தலை சிறந்த வலிமார்கள், அவுலியாக்கள் என்று யாரெல்லாம் இருக்கிறார்களோ அத்தனை பேரையும் அந்த மண் கொண்டிருக்கிறது.
அற்புதமான அந்த முயற்சி, அந்த வலிமார்களின் தலைவர்களாய், வலிமார்களின் தலை சிறந்தவர்களாய் நிரம்பி இருக்கிற பூமியாய் அந்த மண் தேர்வு செய்யப்படுவதற்கு ஒரு அற்புதமான பணியை மொஹீத் அப்துல் காதர் ஜெயிலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் தன் வாழ்நாள் பொழுதெல்லாம் அந்த பணியை கையில் எடுத்ததால் வலிமார்களுக்கெல்லாம் தலைவர்களாய் உலகத்தின் எல்லா வலிமார்களாலும் போற்றப்படுகிறார்கள் என்பது இங்கே கவனத்தில் கொள்ளத்தக்கது. எனவே வலிமார்கள் அவர்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வாழ்ந்து மரணித்தவர்கள் அல்ல. அவர்களினுடைய பணி என்பது சமூக பணி. அவர்களுடைய மாணாக்கர்களின் வழியாக, மாணவர்களின் வழியாய் உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் பரவியது. அதுவும் குறிப்பாக அன்றைய சமூகத்தில் பக்தாது மாநகரத்தை சூழ இருந்த முஸ்லிம் சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய சவாலாய் பைத்துல் முகத்தஸ் கிறிஸ்தவர்களின் கைகள் அகப்பட்டு கிடந்தது. அந்த சமயத்தில் யாரும் அந்த கிறிஸ்தவர்களின் பெரும்படையை எதிர்த்து நிற்பதற்கு திராணியற்று அங்கே குழுமி இருந்தார்கள். சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அப்போதுதான் அந்த போருக்கெல்லாம் படை வகுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் மஹீத் அப்துல் காதர் ஜிலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸினுடைய பெரும் பணி என்னவென்றால், மக்களே, நீங்கள் பயப்பட வேண்டிய வாசல் அல்லாஹ் ஒருவன் தான். பெரும்படையை கண்டோ சிறுபடையாக இருக்கிறோம் என்றோ நீங்கள் அஞ்சற்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு ஒரு காலம் இல்லை என்பதை துணிச்சலாக பேசியதன் விளைவாய் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபியினுடைய படையில் மட்டும் மொஹீத் அப்துல் காதர் ஜிலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் இடத்தில் பைஅத்து பெற்ற மாணாக்கர்கள் மட்டும் பல நூற்றுக்கணக்கான பேர் குழுமினார்கள். விளைவு என்னவென்றால், கௌசுல் மொஹீத் அப்துல் காதர் ஜிலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் மறைவுக்கு இருபது வருடத்திற்கு பிறகு, ஹஸரத் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சிக்கு பிறகு இந்த உம்மத்திலே இருந்து பறிபோய் இருந்த பைத்துல் முகத்தஸ் மீண்டும் இந்த உம்மத்தின் கைகளில் ஒப்படைக்கப்பட்டது. சலாஹுத்தீன் அய்யூபினுடைய ஒரு பெரும் பொறுப்பில் ஒப்படைக்கப்பட்டதாக வரலாறு சொல்கிறது. ஆகச் சுருக்கம் என்னவென்றால், அந்த வலிமார்கள் என்பவர்கள் மொஹீத் அப்துல் காதர் ஜிலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸின் வழியில் உலகத்தின் மூலைகளுக்கெல்லாம் மீண்டும் ஒரு சமூகம் பரவியது. எப்படி ஹஜ்ஜத்துல் வதாவில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த இறுதி உரைக்கு பிறகு சஹாபாக்கள் தாங்கள் எல்லா உலகிலும் பரவி விரவி இந்த உம்மத்திற்கு பணியாற்ற முய முற்பட்டார்களோ, அது போலவே மொஹீத் அப்துல் காதர் ஜிலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய அந்த அறிவுரைகளை நாற்பது வருடமாய் தொடர்ந்து கேட்டு கேட்டு இதய ரீதியாக, உள்ள ரீதியாக, ஆன்மா ரீதியாக பக்குவப்பட்டிருந்த அந்த பெரியவர்கள் உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் பரவியதன் விளைவு அவர்களின் இல்மு உலகத்தின் எல்லா பகுதிகளையும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பது வரலாறு. எனவே இந்த வலிமார்கள் என்பவர்கள் ஏதோ வாழ்ந்து மரணித்தவர்கள் என்று நாம் கருதக்கூடாது. அவர்கள் கியாமத்து வரை தொடர்வார்கள். அவர்கள் கியாமத்து வரை வர முடியும். வலிமார்கள் என்பவர்கள் யாரோ எங்கோ காட்டுக்குள் அமர்ந்து தவம் செய்து அப்படித்தான் அவுலியாவாக முடியும் என்பதல்ல. நாம் நினைத்தால், அல்லாஹ் அருளினால், அல்லாஹ்வினுடைய அருள் நமக்கு கிடைத்தால், அவரின் அருட்பார்வைப்பட்டால், சாலிஹீன்கள் இறைநேசரின் அந்த சகவாசத்தை நமக்குள்ளும் பக்குவப்பட்டால், அந்த இறைநேசரின் பக்குவத்தை நமக்குள்ளும் வரவழைத்துக் கொண்டால், அந்த சகவாசத்திற்காக நம்மை பக்குவப்படுத்தி நம்மையும் தேர்வு செய்து கொண்டால் அவுலியாக்கள் என்ற பட்டியலில் அல்லாஹ் நம்மையும் தேர்வு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட நன்மக்களாய் நம் அனைவரையும் வாழ தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.